அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு கணேசன் ஐயா ஒசூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது மோஷ திரிகோணம் நாலு எட்டு பன்னெண்டு பற்றின கேள்வி. நாலு எட்டு பன்னெண்டு ஆன்மீகத்துக்கு சாதகமா பாதகமா? பன்னெண்டு என்பது துறவு, எட்டு என்பது குண்டலி, நாலு என்பது நல்லொழுக்கம் என்ற காரண காரணங்கள் காரணங்கள் இருப்பதால் இந்த கேள்வி எழுகிறது அப்படின்னு கேட்டிருக்கார். அவர் சொல்கிறது கரெக்டு தான். அந்த பன்னெண்டு என்பது, அதாவது நம்ம ஆன்மீகத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒருத்தர் சாமி கும்பிட்றாரு அப்படின்னா அவர் மணி அடிச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு தலை தலையில் ஒரு பட்டையை அடிச்சுக்கிட்டு கழுத்தில் ஒரு கொட்டையை போட்டுக்கிட்டு அரோகரா அரோகரானோ அல்லது கோவிந்தா கோவிந்தா சொல்லிட்டோ சொல்கிறது ஒரு ரகம். இன்னொன்று, அதாவது நான் சாமி கும்பிட்றேன் எல்லாரும் பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பாவம் தான் ஐ ஒன்பதாம் பாவம் சொல்கிறோம். ஏன் ஒன்பதாம் பாவம்னா இது ஏழுக்கு மூணாம் பாவமாக இருக்குது. ஏழுக்கு மூணாம் பாவம்னா நம்ம ஒரு மெசேஜை வந்து இந்த சமுதாயத்துக்கு தெரிவிக்கணும். அதாவது மணி ஆட்டுறது கூட பார்த்தீங்கன்னா கோயிலில் அப்படியே ஆட்டுறோமா, ஒரு மணி நல்லா வேகமாக ஆட்டுறோம் இல்லையா, பூஜை பண்ணும்போது ரொம்ப சவுண்டு கொடுக்கணும் இல்லையா. அதாவது மூணாம் பாவங்கிறது தகவலை அனுப்புதல் அப்படிங்கிறது. மூணாம் பாவம் தகவலை அனுப்புதல். ஒன்பதாம் பாவங்கிறது ஏழுக்கு மூணாம் பாவமாக இருந்ததில்ல இன்னும் ரொம்ப அதிகமான ஒரு அது எல்லாருக்கும் போய் தெரிகிற மாதிரி. ஏன்னா ஒரு பாவத்துக்கு ஏழாவது பாவம் என்பது அந்த பாவத்தோட காரகத்தை இன்னும் வேகப்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு பொது விதி. அதாவது நாலாவது பாவங்கிறது உற்பத்தின்னு சொல்லுவோம், பத்தாவது பாவத்தை அதிக உற்பத்தின்னு சொல்லுவோம். அது நாலாம் பாவத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா நம்ம ஒரு குறுந்தொழில் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இருபது பேர் முப்பது பேர் வச்சு ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி வச்சுருந்தாங்கன்னா நாலாம் பாவம். இது பெரிய லெவலில் ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வச்சுருந்தாங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க, கார்பரேட் லெவல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, தொழிற்சாலை அப்படிங்கிறது பத்தாம் பாவம். அதே மாதிரி தான் மூணாம் பாவம் குறுகிய பயணம்னா ஒன்பதாம் பாவம் நீண்ட பயணம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சாதாரணமாக பண்ணுறதுக்கு ஒரு செய்தியை தெரிவிக்கிறதுங்கிறது மூணாம் பாவம். அது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இன்னும் நல்லா வேகமாக பண்ணுறதுங்கிறது மற்றவர்களுக்காக. அதாவது நீங்கள் வீட்டுக்குள்ளே மணி இது கோயிலில் மணி அடிக்கிறதோ அல்லது சங்கு ஊதுறதோ மற்றது எல்லாமே எல்லாம் அது பெரிய விளம்பரம், பெரிய பப்ளிசிட்டி அப்படிங்கிற மாதிரி மீனிங். அந்த மாதிரி ஒருத்தர் ஆன்மீக துறையில் இருந்துட்டு ஆன்மீக கருத்துக்களை இந்த சமுதாயத்துக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அதை எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க இல்லையா. இப்போ நித்யானந்தா சாமிகள் மாதிரி, சங்கராச்சார சாமிகள் மாதிரி, ரவி ரவிசங்கர் ஜி மாதிரி, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதுதான் வந்து ஒன்பதாம் பாவம், தன்னுடைய கருத்தை வந்து ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போய் செல்லக்கூடியது, அதுதான் ஒன்பதாம் பாவம். எட்டுங்கிறது என்னென்னா ஒன்பதுக்கு பன்னெண்டாவது வீடு, இதெல்லாம் வந்து எதுவும் பண்ணாமல் இருக்குது. நாலுங்கிறது அதுவும் அதே மாதிரி தான், சொகுசாக இருப்பாங்க அப்படிங்கிறதால ஐந்து ஒன்பதாவது பாவம்னு நம்ம சொல்லுவோம்.
இதே நாலு எட்டுனா அவங்க வந்து துறவிகள், சித்தர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, சித்தர்கள் அவங்க குளிக்கவே மாட்டாங்க. அப்படின்னா பார்த்துங்க, உணவு காற்று தான் உணவாக உட்கொள்வாங்க, பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவாங்க. சாமியார் அவரை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரி தான் இருக்கும். அதாவது இந்த எட்டாம் பாவங்கிறது எதிர்மறையான பாவம். அவர் பிச்சைக்காரனும் நீங்கள் சொல்ல முடியாது, திருடனும் சொல்ல முடியாது, அப்புறம் தான் சாமியார் நம்ம சாமியாராகவும் சொல்ல முடியாது. அதனால் அது ஒரு விகாரமான தோற்றம். நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது விகாரமான தோற்றம் அப்படிங்கிறதால இது எதுக்குன்னா சித்தர்கள் அப்படிங்கிற அமைப்புக்கு தான் இது பொருந்தும். அதனால் வந்து நம்ம என்ன சொல்கிறதுனா, இது வந்து இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க நாலாம் பாவம் நல்ல ஒழுக்கம். நல்ல ஒழுக்கம்னா என்ன அப்படின்னா இயற்கையாக கற்புஸ்தானம்னு சொல்லக்கூடியது. ஐந்துக்கு பன்னெண்டாவது பாவத்தில் கலை தன்னை வந்து வெளிக்காட்டி கொள்ளாமல், பிரமிப்பு மற்றவங்களுக்கு பிரமிப்புகள் எதுவும் ஏற்படுத்தாமல் அவங்க அடங்கி ஒடுங்கி தன்னை ஒடுக்கக்கூடிய அந்த சித்தர்கள் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். ஆக்சுவலாக இந்த நாலாம் பாவத்துலேயும் நீங்கள் சொல்கிற அந்த எட்டு பன்னெண்டாம் பாவத்துலேயும் வந்து உடலை தன்னைத்தானே உடலை வருத்தி கொள்ளுதல் அப்படிங்கிற மாதிரி இது புரியாத புதிர். இந்த பன்னெண்டாம் பாவங்கிறது அவர் எதுக்கு பண்ணுறார் ஏது பண்ணுறாருன்னு தெரியாது. அதனால் இன்றைய காலத்தில் இந்த மாதிரி ஆன்மீகம்லாம் இல்லை. நீங்கள் சித்தர்களை யாராவது ஒரு மினிஸ்டர் தேடி போவாங்களா? முடியாது. ஏன்னா அந்த அதை வெளிக்காட்டணும், அந்த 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 சாமியார் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை வெளிக்காட்டக்கூடிய அமைப்புங்கிறது இங்கே வராது. அதனால் இது வந்து நடைமுறை ஆன்மீகத்துக்கு இது பாதகம். ஒரிஜினல் ஆன்மீகத்துக்கு ஒன்றா சாதகமாக இருக்கலாம். ஏன்னா எனக்கு ஆன்மீகத்தை பற்றி அவ்வளோ தெரியாது. ஏன்னா நான் அதை பற்றி ரொம்ப கருத்து சொன்னாலும் நல்லா இருக்காது. சித்தர்கள்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்றதால அதை சொல்கிறேனே ஒழிய இது வந்து பாதகமாக சாதகமான நிச்சயமாக வந்து ஆன்மீகத்துக்கு இது பாதகம் தான். ஏன்னா ஒரு கோயில் கட்டாமல், ஒரு கோயிலில் மணி அடிக்காமல், ஒரு தலையில் விபூதி வச்சுக்காம, ஒரு காய் வெட்டி கட்டாமல், ஒரு பாடல்கள் பாடாமல், இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு சாமியார்னு யாரும் ஏற்றுக்கவே மாட்டோம். ஓகேங்களா? அதனால் இது ரொம்ப ரேர் கேஸ். இதில் வந்து அந்த ஜாதகத்தில் நாலு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள், அது ஐந்து ஒன்பதாம் பாவங்கள், நாலு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் தொடர்புனா இந்த மாதிரி எதிர்மறையான, அதாவது எல்லா துறையிலையும் வந்து இரண்டு இரண்டு துருவங்கள் இருக்குது சார். அதாவது திரைக்கு முன்னால் திரைக்கு பின்னால் அப்படிங்கிற மாதிரி. ஆன்மீகம் அப்படின்னா அது வந்து ஐந்து ஒன்பதாவது பாவம் தான் நம்ம சொல்லுவோம். அதனால தான் நீங்கள் நிறைய இந்த கள்ள தொடர்புகள் இதெல்லாம் வந்து ஆன்மீகவாதிகள் ஈஸியாக சிக்கிக்குவாங்க. ஏன்னா அவங்க வேலை வெட்டி எதுவும் செய்யாமல் வெறும் நெய்யும் பாலையும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா உடம்பை வந்து நல்லா கவர்ச்சியாக வச்சுக்கிட்டு மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு அபிஷேகத்துக்கு தானே தனக்கு தானே அபிஷேகம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதால இயற்கையாகவே அவங்களுக்கு உடம்புல வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்கிறது ஒரு மாதிரி அந்த ஃபீலிங்ஸ்லாம் அதிகமாக வந்துடும். உடம்பு கொஞ்சம் கவர்ச்சியாக இருந்து தேவையில்லாமல் வந்து பெண்கள் வந்து அவங்கள தேடி வர ஆரம்பிச்சு, ரெண்டாவது உழைக்காமல் இருந்தாவே உங்களுக்கு தேவையில்லாமல் அந்த ஐந்து ஒன்பதாவது பாவத்தோட காரங்கள் அதிகமாகிடும். உழைக்கிறவனுக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அதனால தான் இந்த நிறைய ஆன்மீகவாதிகள் சின்ன வயசுலேயே அவங்க வரும்போது அவங்களே அறியாமல் அவங்க அறிஞ்சு தான் பண்ணுறாங்க, சிக்கிக்கிறாங்க. அது வந்து ஒரு இயற்கையோட அமைப்பு. இயற்கைங்கிறது எல்லாருக்கும் வந்து உடல் பசிங்கிற மாதிரி இருக்க தான் செய்யும் அது. ஓகேங்களா? அதனால் நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது நம்ம சித்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்றைய கால ஆன்மீக ஆன்மீகத்துக்கு அது அவ்வளோ சரியாக வராது. அது ஒரு ஆன்மீகவாதின்னு அவர் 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 வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அது இயற்கையாக உணர்ந்தால் தான் சித்தர்கள், சாமியார்கள், காட்டில் வசிக்கிறவங்க, இவங்களுக்கு தான் நாலு எட்டு பன்னெண்டு சார்.